இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் நமது மாவட்டத்தில் உள்ள 1500க்கும் மேற்பட்ட அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் BLA 2
லைட்டா.
booth level agent நாங்கள் நியமித்திருக்கின்றோம். அவர்கள் அந்த பணியை கண்காணித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் இன்றைக்கு ஆளுகின்ற பொறுப்பில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தல் சீர்திருத்த பணி தேவையில்லை என்ற கருத்தை ஒரு பக்கம் வைத்தாலும் கூட மிக தீவிரமாக பணியில் அவர்களும் இந்த பணியில் ஈடுபடுகின்றார்கள். அவர்கள் அரசு இயந்திரத்தை அதிகார துஷ்பிரயோகம் செய்து அந்த பிஎல்ஓக்களை சில இடங்களில் மிரட்டி அந்த படிவங்களை வாங்கி நாங்கள் தான் அந்த இல்லங்களுக்கு கொடுப்போம் என்ற நிலையில் செயல்படுகின்ற நிலை ஏற்படக்கூடாது என்ற நிலையை வலியுறுத்தி பிஎல்ஓக்கள் மட்டும்தான் அந்த படிவங்களை அனைத்து வாக்காளர் இல்லங்களிலும் கொண்டு சேர்க்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட அந்த வாக்காளர் அந்த படிவங்களை அந்த பிஎல்ஓக்கள் மூலமாக தான் திரும்ப பெற வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி தலைமை கழகத்தின் அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே எங்களுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதல்வர் அண்ணன் edapadiyar அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தளவில் முன்னாள் அமைச்சர், தெற்கு மாவட்ட கலைஞர் அண்ணன் சண்முகநாதன் அவர்களும் வடக்கு மாவட்ட கலைஞராக இருக்கின்ற நானும் அந்த மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொடுத்தோம். இதில் ஏதாவது மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக தடுக்கப்பட வேண்டும், முறைகேடு நடக்காமல் தடுக்கப்படாமல் நியாயமான முறையில் அந்த தேர்தல் சீர்திருத்த பணி நடைபெற வேண்டும். அதை அப்படி மாவட்ட நிர்வாகத்தையும் மீறி ஏதாவது தவறு நடந்தால் உடனடியாக மாநில தேர்தல் ஆணையத்திற்கும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் நாங்கள் புகார் கொடுத்து அதை தடுத்து நிறுத்துகின்ற பணியில் ஈடுபடுவோம். இன்றைக்கு கூட நமது கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவில் 154 மற்றும் 156 ஆகிய பாகமன் கொண்ட லிங்கம்பட்டி போன்ற ஊராட்சியில் பிஎல்ஓ செய்ய வேண்டிய பணியை பிஎல்ஓக்கள் தான் வாக்காளர் சீர்திருத்த பணி படிவங்களை தர வேண்டும். ஆனால் திமுக ஒன்றிய செயலராக பீக்கில்பட்டி முருகேசன் என்பவர் அவர் நேரடியாக சென்று அந்த வாக்காளர்களை சந்தித்து அந்த படிவங்களை கொடுக்கின்ற செய்தி பத்திரிகை செய்தியாக வந்திருக்கின்றது. இது போன்ற தவறுகள் முறைகேடுகள் நடக்கக்கூடாது என்று சொல்லி நாங்கள் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்திருக்கின்றோம். உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று பார்க்கின்றோம். அடிப்படை என்னவென்று சொன்னால், தகுதி உள்ளவர்கள் வாக்காளர் வீட்டில், எங்களை பொறுத்தளவில் எங்கள் கட்சியின் நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், தகுதி உள்ளவர்கள் வாக்காளர் வீட்டில் இடம்பெற வேண்டும், தகுதி இல்லாதவர்கள் இடம்பெறக்கூடாது. இந்த ஒன்று தான் அதை வலியுறுத்திருக்கின்றோம். மாவட்டம் இல்லை, tamilnadu முழுவதும் பாலியல் வன்கொடுமை நடைபெறாத நாளே இல்லை. இன்னும் சொல்ல போனால் கோவையில் நடைபெற்ற சம்பவம் சினிமாவை மிஞ்சுகின்ற அளவுக்கு நிஜ வாழ்க்கையில அனைவருடைய மனதையும் ஒழுக்குகின்ற ஒரு மோசமான மிக கொடூரமான சம்பவம். இதற்கு முன்பாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் இந்தியாவில் எங்கே நடைபெற்றாலும் குரல் கொடுத்தவர். இன்றைக்கு தமிழகத்தில் அவருடைய இயக்க கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற நேரத்தில் இப்படிப்பட்ட சம்பவத்திற்கு இன்றைக்கு வரை வாய் திறக்காமல் மௌனமாக இருக்கின்றார். அவர் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகள் இதை பற்றி வாய் திறக்காமல் இருக்கிறது வெட்கக்கேடான விஷயம். தமிழருக்கு ஏற்பட்ட தலைகுனிவாக இந்த சம்பவம் பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால், சம்பவம் நடைபெற்ற இடம் chennai க்கு அடுத்தபடியாக பிரதான நகரமாக, பெரிய மாநகரமாக இருக்கின்ற, இன்னும் சொல்லப்போனால் இரண்டாவது chennai க்கு அடுத்து இரண்டாவது பெரிய நகரமாக இருக்கின்ற கோயம்புத்தூர் மாநகராட்சி பகுதி. அதுவும் விமான நிலையம் மக்கள் அதிகமாக நடைபெறும் 24 மணி நேரம் செயல்படுகின்ற பன்னாட்டு விமான நிலையம் அமைந்துள்ள பகுதிக்கு பின்புறமே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு அராஜக செயலில், அக்கிரம செயலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த ஆட்சியில் துணிச்சல் வந்திருக்கின்றது. இந்த துணிச்சல் எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், சட்டம் ஒழுங்கை இன்றைக்குள்ள முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சரியாக பராமரிக்காமல் இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் தமிழகம் முழுவதும் நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கின்றது. இது அனைவரும் தமிழகம் தழுவிய அளவில் அனைவரும் கண்டிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா வாக்காளர் சீர்திருத்த பணி என்பது இந்த தேர்தலை பொறுத்தளவில், இன்னும் சொல்ல போனால் இந்த SIR என்பதுதான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஹீரோவாக இருக்கும். ஏன்னா இந்த தேர்தல்
இந்த எஸ்ஐஆர் சொல்றீங்களா, அந்த எஸ்ஐஆர் சொல்றீங்களா?
எல்லாம் இந்த சார் என்றாலே திமுக அழைச்சி தான் அந்த அதுவும் வரும். அது அந்த இது இந்த சீர்திருத்த பணி நடைபெறுகின்ற நேரத்தில் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய இதை ஏன் நாங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றங்களை இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இந்த SIR பணியை ஏன் நாங்கள் அதை வரவேற்கிறோம் என்று சொன்னால், போலி வாக்காளர்கள் தமிழகத்தில் குறிப்பாக chennai போன்ற மாநகராட்சி பகுதியில் நிறைய இடங்களில் ஒவ்வொரு தொகுதிக்கு 10,000 பேர் 12,000 பேர் சேர்க்கப்பட்டு பிறகு எங்களுடைய மாவட்ட கலை செயலர்கள் எங்களுடைய கழக வழக்கறிஞர் மூலமாக வழக்கு தொடுக்கப்பட்டு அதில் ஒரு 12,000 இன்னும் ஆர்கே நகர் தொகுதியில் 12,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது முறைகேடுகளுக்கு ஒரு, நான் சொல்வது ஒரு தொகுதியில் நடைபெற்ற. அதே போல கரூரில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் வழக்கு மன்றத்தில் இட்டு அந்த 10,000 வாக்களுக்கு அதிகமாக போலி வாக்காளர்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனால்தான் திமுகவுக்கு இந்த SIR sir என்றாலே திமுகவுக்கு நடுக்கம்தான். எனவே இந்த SIR என்ற சீர்திருத்த பணியையும் அவர்கள் இன்றைக்கு மறுக்கிறார்கள், அதை பார்த்து பயப்படுவார்கள் என்று சொன்னால் மடியிலே கனம் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு பயம் இருக்கின்றது. எங்களுக்கு மடியிலே கனம் இல்லை, எனவே எதை பார்த்து பயம் இல்லை. இந்த சீர்திருத்த பணியை மிக சிறப்பாக நடக்கின்ற நேரத்தில், தகுதியான வாக்காளர்கள் வாக்களிக்கின்ற நேரத்தில், தகுதியான வாக்காளர்கள் மட்டும் இடம்பெற்று வாக்களிக்கின்ற நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிச்சயமாக வெற்றி பெறும். edapadiyar தான் முதலமைச்சராக 2026 வருவார் என்ற நிலைதான் வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள